அண்ணல் அம்பேத்கரை அவமதித்ததாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் தலைமையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு அமித்ஷா உருவ கொடும்பாவியை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை அங்கிருந்த போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சியை தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து பேசியதாக பாரதிய ஜனதா கட்சியின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் அமித்ஷாவை கண்டித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கிருந்த போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றபோது திடீரென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அமித்ஷாவின் உருவ கொடும்பாவியை எரித்து தாக்குதல் நடத்தினர். அப்போது கொடும்பாவி மல மலவென எரிந்தது. இந்த போராட்ட நிகழ்ச்சியானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போலீசார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை தடுத்து நிறுத்தி கைது செய்து பேருந்தில் அழைத்துச் சென்றனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.